ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். தாயாரின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு பணவரவு இருந்தாலும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்புண்டு. குடும்ப விஷயமாக முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சகோதரர்களுடன் மனவருத்தம் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரி உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள்.
சக்தி அதிகமாக இருக்கும். இன்று அசாதாரணமாக எதையாவது செய்வீர்கள். வருங்காலத்தில் நல்ல வருமானம் தரக்கூடிய இடத்தில் உங்கள் கூடுதல் பணத்தை பத்திரமாக சேமித்திடுங்கள். குடும்பத்தினரின் தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். அவர்கள் மீது அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை அவர்களை உணர செய்வதற்கு அவர்களின் சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ரொமான்டிக் சிந்தனைகள் மற்றும் கடந்த கால கனவுகளில் திளைக்கப் போகிறீர்கள். சோஷியல் மீடியாவில் உங்கள் துணையின் கடைசிய சில ஸ்டேட்டஸ்களை பாருங்கள். உங்களுக்கு ஒரு இனிமையான சர்ப்ரைஸ் என்று காத்திருக்கிறது. வதந்தி மற்றும் கிசுகிசுக்களிலிருந்து தள்ளியிருங்கள். இன்று உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த உங்கள் துணை சிறந்த முயற்சி எடுப்பார்.
கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு நன்மையான நாள். வாய்ப்பு தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். நெருக்கடி விலகும். ரோகிணி வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டாரின் ஆலோசனை நன்மை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு மனக்குழப்பம் நீங்கும். தெளிவுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். வெளியூர் பயணம் லாபம் தரும்.